அப்பட்டமா கண்கூடா பாஜக என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுது அப்படின்றது இன்னைக்கு Chandigarh மேயர் எலெக்ஷன்ல ரொம்ப தெளிவா தெரிய வந்துருக்கு.
என்ன பண்ணிருக்காங்க?
அப்பட்டமா கள்ள ஓட்டு குத்திருக்காங்க. ஓட்டை என்றாரு, மொத்தமா 36 வாக்கு வந்துரும்ல, அதுல bjp, அடுத்து என்ன இந்தியா கூட்டணி, அடுத்து எடுத்து செல்லாத வாக்குன்னு போடுறாரு. பாத்துக்கிட்டு இருப்பாங்களா உட்காந்து ஏஜென்ட்ஸ்லாம், என்னடா அது செல்லாத வாக்குல போடுறாரு. சரி ஃபர்ஸ்ட் டைம் விட்டாங்க, ரெண்டாவது எடுத்து போடுறாரு bjp, இந்தியா கூட்டணி, செல்லாத வாக்கு, ரெண்டாவது செல்லாத வாக்கா யோசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவர் ஒரு வேலை பண்றாரு, அது இன்னைக்கு அந்த வீடியோவா எல்லா இடத்துலயும் பரவிக்கிட்டே இருக்கு. வாக்குச்சீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சீலை தாண்டி வேற ஏதாவது மை இருந்தாலோ வேற ஏதாவது கிறுக்கல்கள் இருந்தாலோ செல்லாத ஓட்டு. இது எல்லாத்துலயுமே பொருந்தும், எல்லா தேர்தல்களையும் இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அந்த நம்ம ஆளுங்கெல்லாம் போய் அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்தா முடிஞ்சிச்சு செல்லாத ஓட்டு. அந்த வடிவேல் சார் அந்த காமெடி தான் ஞாபகம் வருது. தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, ஏணிக்கு ஒரு குத்துச்சுன்னா அது செல்லாத வாக்கு. அதே மாதிரி போட்டதே 36 வாக்கு, இதுல இப்படி அவர் 8 வாக்குகளை செல்லாத வாக்குன்னு சொல்றாரு. 8, 1 2 இல்ல. கவுன்சிலர் போய் வாக்கு போட போறாங்கங்க, மொத்தமே 36 வாக்குங்க. அதுல 8 பேர் செல்லாத வாக்குன்னு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா முதல்ல? அதுக்கான ஏதோ ஒண்ணு நடக்கிறதா கூட ஓகே ஒத்துக்கலாம். சரி ஏதோ தெரியாம 2 நடந்துச்சுன்னு ஒத்துக்கலாம். 8 வாக்கு, அந்த 8 பேருமே இந்தியா கூட்டணியை சேர்ந்த கவுன்சிலர்கள் தான் விஷயம். பாஜக 16 வாக்கு, இவங்களது 12 வாக்கு, 12 வாக்கு தோத்துட்டாங்க.
பாஜக வேட்பாளர் மேயர்
பாஜக வேட்பாளர் வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு அறிவிக்கிறாங்க. அவ்வளவு அநியாயமான ஒரு விஷயம், கண்ணு முன்னாடி நடந்திருக்க ஒரு விஷயம், ஒரு அநியாயம். இன்னைக்கு தேர்தல் நடந்தா 100% ஆம் ஆத்மி மேயர் வந்திருப்பாங்க, congress சேர்ந்த துணை மேயர்களும் வந்திருப்பாங்க.
இந்தியா பிளாக்குடைய மேயர் வந்திருப்பாங்க.
முதல் முறையாக களம் கண்ட இந்தியா கூட்டணி வெற்றி அப்படின்ற செய்தி வந்திருக்கும். இந்த செய்தி ரொம்ப முக்கியம் இல்ல, இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அமையும். பிராட் டே லைட்ல நடந்திருக்கு, வெட்ட வெளிச்சமாக எல்லார் முன்னாடி எல்லாரோட கண் முன்னாடி நடந்திருக்கு. இப்படியும் வந்து ஒரு அரசியல் கட்சி ஜெயிக்கிறதுக்காக இவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி வேலை செய்யுமான்ற கேள்வியை எதிர்கட்சிகள் எல்லாமுமே முன் வச்சிருக்காங்க. ராகுல் காந்தி வச்சிருக்கிறாரு, arvind kejriwal வச்சிருக்கிறாரு, congress கட்சியினுடைய தலைவர் வச்சிருக்கிறாரு, எல்லாருமே வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம்.
வணக்கம், இது சாட் வித் haseef. நான் deva பாஸ்கர், haseef Mohammed. வணக்கம்.
வணக்கம்.
பார்ட்டி வித் சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக நம்ம கரகாட்ட கோஷ்டி ஒரு எலெக்ஷன் தில்லுமுள்ள பண்ணி இன்னைக்கு வசமா சிக்கியிருக்காங்க. சமூக வலைதளங்கள் முழுக்க அதுதான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. Chandigarh மேயர் எலெக்ஷன்ல பாஜக செய்த முறைகேடு அம்பலப்பட்டிருக்கு, வெளியே வந்திருக்கு. அண்ட் அந்த வீடியோ எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கு. சமூக வலைதளங்கள் முழுக்க நிறைய அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்றத பேசிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க Chandigarh மேயர் எலெக்ஷன்ல பாஜக செய்த தில்லுமுள்ளு என்ன? முதல்ல
பாஜக தேர்தல்னாலே ஏதோ ஒரு தில்லுமுள்ளுல ஈடுபட்டு வருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாகவே இருக்கு. எப்படி வந்து இவிஎம் மிஷின் மேல எதிர்கட்சிகள் யாருக்குமே இன்னைக்கு நம்பிக்கையே கிடையாது.
கார்த்தி சிதம்பரம் தவிர்த்து அவர் மட்டும் கான்பிடண்டா நம்புறாரு.
ஆமா,
அதை தவிர்த்து பாக்கி எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கு. இவிஎம் தொடர்பாக
அவர் எந்த கட்சின்னு அவருக்கே தெரியாது. நான் சொல்றது எதிர்கட்சி.
அவர் எந்த கட்சியெல்லாம் கிடையாது. அவர் வந்து அடுத்து தமிழ்நாடு congress தலைவராகிறது கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. congress இனுடைய எதிர்காலம் அவர்.
congress உக்கு வாழ்த்துக்கள். அப்படியாக பாஜக மீது இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, பயம் இருக்குது. உண்மையில சொல்ல போனா பாஜக மீது ஒரு மிகப்பெரிய பயம் இருக்கு. ஏன்னா நம்ம கூட இதை பத்தி பேசியிருக்கோம் சாட் வித் ஹசீஃப்ல. பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பாஜக வீக்கா இருக்கக்கூடிய தொகுதி, அப்படி இல்லாட்டினா பாஜகவும் எதிர்கட்சியும் சமபலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, அந்த தொகுதிகளில் பெரும்பான்மையான தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் சப்மிட் பண்றாரு. அதற்காக அவர் வந்து பல்கலைக்கழகத்துல நீக்கப்படுறாரு. இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். அப்போ தான் பலமாக இல்லாத தொகுதிகள்லையும் கூட அது எப்படி வெற்றி பெறுது என்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. அப்போ இவிஎம் வச்சு அவங்க என்ன பண்றாங்க என்ற கேள்வியெல்லாம் இருக்கு. அப்புறம் தேர்தல் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி பாஜக ஆதரவாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற கேள்வியெல்லாம் இன்ன வரைக்கும் வந்து ஆதாரம் இல்லாம அகாடமிக்கா இந்த மாதிரியான ஸ்டடீஸை வச்சு கேள்வி எழுப்பப்பட்டு வருது. இன்னைக்கு அப்பட்டமா கண்கூடா பாஜக என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுது அப்படின்றது இன்னைக்கு Chandigarh மேயர் எலெக்ஷன்ல ரொம்ப தெளிவா தெரிய வந்துருக்கு.
என்ன பண்ணிருக்காங்க?
அப்பட்டமா கள்ள ஓட்டு குத்திருக்காங்க. இது கள்ள ஓட்டுன்னு எப்படி சொல்றதுன்னா, வாக்காளர்கள் போய் குத்துறது இல்லை,
பூத்தை கேப்சர் பண்ணி அது ஒரு ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்க போய் குத்துறது கிடையாது.
இது ஆல்மோஸ்ட் வந்து பூத் கேப்சரிங் தான் சொல்லலாம். ஆனா இது இன்னொரு வழியில இது எப்படி நடந்திருக்குன்னு சொல்றேன். இது வந்து என்னன்னா பிராட் டே லைட்ல நடந்திருக்கு, வெட்ட வெளிச்சமாக எல்லார் முன்னாடி எல்லாரோட கண் முன்னாடி நடந்திருக்கு. இப்படியும் வந்து ஒரு அரசியல் கட்சி ஜெயிக்கிறதுக்காக இவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி வேலை செய்யுமான்ற கேள்வியை எதிர்கட்சிகள் எல்லாமுமே முன் வச்சிருக்காங்க. ராகுல் காந்தி வச்சிருக்கிறாரு, arvind kejriwal வச்சிருக்கிறாரு, congress கட்சியினுடைய தலைவர் வச்சிருக்கிறாரு, எல்லாருமே வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நடந்ததுன்னா, Chandigarh உடைய மேயர் எலெக்ஷன், முனிசிபல் கார்பரேஷனோட மேயர் எலெக்ஷன், இதுல வந்து யார் ஓட்டு போட்டு மேயரை தேர்ந்தெடுப்பா? மக்களுக்கு தெரியும், கவுன்சிலர்கள் ஓட்டு போட்டு மேயரை தேர்ந்தெடுப்பாங்க.
கவுன்சிலர்ஸ்
அப்ப கவுன்சிலர் எந்த கட்சிக்கு அதிகமா இருக்கோ அந்த கட்சியை சேர்ந்தவர் மேயர் ஆயிடுவார்.
அவங்க ஆல்ரெடி மேயர் ஆயிடுவாரு, அவ்வளவுதான்.
ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இதுல
அது நார்மல் கணக்கு, இது பாஜக கணக்கு. 2 2 8
அப்ப ஒட்டுமொத்த கவுன்சிலரோட எண்ணிக்கை 35. அது இல்லாம வந்து Chandigarh உடைய நாடாளுமன்ற உறுப்பினர் டிஃபாக்டோவா வந்து ஒரு எம்சியா கருதப்பட்டு அவருக்கும் வந்து ஒரு வாக்கு இருக்கு. அப்போ 36 ஓட்டு. இந்த 36 ஓட்டுல யாரு 19 ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க வெற்றி. இதுதான் தேர்தலுடைய நடைமுறை. ஓகே, பாஜக வெற்றி பெற்றது வந்து 14 இடங்கள்ல. பாஜகவுடைய கவுன்சிலர் வெறும் 14, வெறும் 14.
14 கவுன்சிலர்
அது இல்லாம சிரோமணி அகாலிதள்னு ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்ப 15. அப்புறம் நான் சொன்னல எம்பி, அவருக்கு வாக்கு உரிமை இருக்குன்ட்டு, அந்த எம்பி பாஜகவோட எம்பி 16.
16
அப்ப 16 எம்சியை வச்சுட்டு அவங்களால வின் பண்ண முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்ப எதிர்கட்சிகளுடைய பலத்தை என்னன்னு பார்ப்போம். ஆம் ஆத்மி பார்ட்டி 13 எம்சி வச்சிருக்கிறாங்க, 13. அது இல்லாம congress 7 எம்சி வச்சிருக்கிறாங்க, 7 கவுன்சிலர்கள். அப்போ இங்க வந்து தான் முக்கியமான விஷயம், முதல் முறையாக இந்தியா கூட்டணியாக மேயர் தேர்தலில் களம் இறங்குறாங்க Congress உம் ஆம் ஆத்மி பார்ட்டியும். வெளிப்படையாக அறிவிச்சுட்டு களம் இறங்குறாங்க.
ஆமா, ஏன்னா எல்லா இடத்துலயும் அவங்க வந்து அங்கேயே கூட அவங்க எதிரெதிரில் இருக்காங்க.
ஆமா ஆமா, அவங்க அறிவிச்சுட்டு களம் இறங்குறாங்க. என்னன்னா இந்தியா கூட்டணி சார்பாக நாங்க இந்த மேயர் தேர்தலில் போட்டிடுறோம் அப்படின்ட்டு. அப்ப இவங்களுக்கு எவ்வளவு பலம் இருக்கு? 20. வெற்றி பெறதுக்கு தேவை வெறும் 19 தான். இவங்க கிட்ட 20 இருக்கு. யாராவது ஒரு கவுன்சிலர் மாத்தி குத்துனா, இல்லைன்னா 2 கவுன்சிலர் மாத்தி குத்துனா கூட யாரால வின் பண்ண முடியாது?
bjp யால வின் பண்ண முடியாது. சரியா? இப்படிப்பட்ட சூழல்ல 18ஆம் தேதி எலெக்ஷன் நடத்துறது, ஜனவரி மாசம் 18ஆம் தேதி எலெக்ஷன் நடக்க இருந்தது. இப்படிதான் சூழல் அப்பவும் இருந்தது. இதுதான் சூழல். 20 கண்டிப்பா ஆம் ஆத்மி, அதாவது இந்தியா கூட்டணி சார்பாக மேயரா வின் பண்ண போறோம்.
மேயர் வரப்போறாரு.
அவங்களுக்குள்ள காங்கிரஸ்க்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் இருக்கக்கூடிய அந்த இது என்னன்னா, ஒப்பந்தம் என்னன்னா, மேயர் சீட் வந்து ஆம் ஆத்மிக்கு, துணை மேயர் அப்புறம் தலைமை துணை மேயர், அந்த ரெண்டு பொறுப்பு இருக்கு. இந்த ரெண்டு பொறுப்புக்கும் காங்கிரஸுக்கு கொடுத்துட்டாங்க அவங்க. அப்போ யார் இவங்க கேண்டிடேட் நிறுத்துறாங்களோ அவங்க எல்லாருமே வெற்றி அப்படின்றது உறுதியாயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது சாதாரணமா எல்லாருக்கும் தெரியும், சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். 18ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு. எல்லா கவுன்சிலர்களும் முனிசிபல் ஆபீஸ்க்கு போறாங்க, தேர்தல் நடக்குது, ஓட்டு போறதுக்காக போறாங்க. போனா எல்லாருக்கும் திடீர்னு மெசேஜ் வருது காலையில. தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி அனில்னு ஒருத்தர் வச்சிருக்காங்க, அனில் மெஸ்ஸின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அந்த நபரை பத்தி பின்னாடி வர, அவரை தான் வந்து நியமிக்கிறாங்க. நமக்கு தெரியும் Chandigarh ஐ பொறுத்த வரைக்கும் அது யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசம். யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கும் யூனியன் பிரதேசம்? துணைநிலை ஆளுநர்னு ஒருத்தர் வச்சிருப்பாங்க. ஆனா இங்க பொறுத்த Chandigarh ஐ பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் ஆளுநர் தான் இதனுடைய அட்மின் ஹெட், அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்குது. அப்போ யார் நியமிப்பா? தேர்தல் அதிகாரியாக நியமிக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா, மறைமுகமா சொல்ல போனா ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. அப்படின்னா ஆளுநர் யாரை நியமிப்பாரு? அப்ப அந்த அனில் யாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அனில் வேற யாருமே இல்லை, அவர் வந்து இதற்கு முன்னர் பாஜகவுடைய அந்த மைனாரிட்டி விங் இருக்குல்ல, அதுல ஒரு பொறுப்புல இருந்திருக்கிறாரு. அந்த விஷயத்தை யார் இப்ப வெளியிடுறா அப்படின்னா இந்த எதிர்கட்சிகள் எல்லாமே சேர்ந்து அந்த தகவலை வெளியிடுறாங்க. சரி, அவரை தான் வந்து தேர்தல் அதிகாரியாக இவங்க நியமிக்கிறாங்க.
பஞ்சாப் சிஎம்ஏ சொல்லியிருக்காரு,
அப்ப அவரை தான் இப்ப தேர்தல் அதிகாரியாக நியமிச்சாங்க. 18ஆம் தேதியே தேர்தல் நடக்க இருந்தது, அவர் தலைமையில தேர்தல் நடக்க இருந்தது. பார்த்தா திடீர்னு இன்னைக்கு தேர்தல் கிடையாது. ஏன் தேர்தல் இல்லை அப்படின்றது காரணம் முனிசிபாலிட்டி சார்பாக அந்த டெபுட்டி கமிஷனர் வந்து சொல்றாரு. என்னன்னா, அவருக்கு அனிலுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவர் ஹாஸ்பிட்டலைஸ்டு, அதனால தேர்தல் இன்னைக்கு கிடையாது. இதோட சேர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு காவல்துறையிட்ட இருந்து தகவல், அதனால இன்னைக்கு தேர்தல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை ஒத்தி போட்டுறாரு. எப்படின்னா பிப்ரவரி மாசம்.
ட்ரேடிங் ஆபீசருக்காக தேர்தலை ஒத்தி போட்டாங்க.
ஆமா, அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ்டு, அதுக்கு பிறகு இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒத்தி போட்டுறாரு. இன்னைக்கு தேர்தல் நடந்தா 100% ஆம் ஆத்மி மேயர் வந்திருப்பாங்க, congress சேர்ந்த துணை மேயர்களும் வந்திருப்பாங்க.
இந்தியா பிளாக்குடைய மேயர் வந்திருப்பாங்க.
முதல் முறையாக களம் கண்ட இந்தியா கூட்டணி வெற்றி அப்படின்ற செய்தி வந்திருக்கும். இந்த செய்தி ரொம்ப முக்கியம் இல்ல, இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அமையும். ஆம் ஆத்மியும் காங்கிரசும் சேராது அப்படின்னா இன்னைக்கு பாஜக தரப்புல இருந்தும் பாஜக ஆதரவு கட்சிகளும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்தியா கூட்டணி நீடிக்காது, இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேருவாங்க, உடஞ்சிருச்சு.
இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சு, இந்தியா கூட்டணி செதறிடுச்சு அப்படின்றதான் நிதிஷ்.
இங்க இருக்க மூத்த பத்திரிகையாளர்கள் வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான், நிதிஷ் உடச்சிட்டாரு, மம்தா காலி பண்ணிட்டாங்க.
நிதி ஒரு மம்தா போயிட்டாங்க, ஆம் ஆத்மி சேராதுன்னு. அப்படிப்பட்ட செய்தியை மாற்றி அமைக்கக்கூடிய வகையிலான ஒரு செய்தி வெளியில வந்துரும் அப்படின்னு பாஜக பயப்பட ஆரம்பிக்குது. இப்போ இந்தியா கூட்டணிக்கு முதல் வெற்றி அப்படின்றது வெளியில போய் செய்தியாக போய் சேரக்கூடாது அப்படின்றாங்க. அப்ப 18ஆம் தேதி தேர்தலை ஒத்தி வச்சிடுறாங்க. உடனடியாக ஆம் ஆத்மி சார்பாக மேயர் பொறுப்புல போட்டியிடக்கூடிய அவர் வந்து என்ன பண்றாரு, பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துல போய் ஃபைல் பண்றாரு. எந்தவித காரணமும் இல்லாம இவங்க ஒத்தி வச்சுட்டாங்க தேர்தலை. பிப்ரவரி மாசத்துக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. தேர்தலை உடனே நடத்தணும்னு உத்தரவு போடணும்னு கேட்கறாங்க. நீதிமன்றமும் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு தேர்தலை ஒத்தி வைத்தது எது அப்படின்றது அதை நீங்க சொல்ற காரணத்தெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. இதெல்லாம் ஒரு காரணமா, இதுக்காக நீங்க ஒத்தி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு 30ஆம் தேதி தேர்தல் நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 30ஆம் தேதி மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட அந்த நாளில் தேர்தல் நடக்குது.
மகாத்மா காந்திய கோட்சே கொலைல அவருடைய கருத்தை தினம் தினம் நம்மளை மாதிரி பல பேர் கொண்டுட்டு இருக்காங்க மாலன் சொல்லியிருக்காரு. அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன்.
மேஜர் மாலன் தேர்தல் நடக்கும்பொழுது இன்னைக்கும் அதே தான்.
மேஜர் மாலன்.
அதுல அந்த காம்பினேஷன்ல எந்த மாற்றமும் கிடையாது. ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு 13 கவுன்சிலர்கள், Congress உக்கு 7 கவுன்சிலர்கள், அவங்களுக்கு 16.
20 இந்தியா பிளாக் 20, அவங்களுக்கு 16.
இந்தியா பிளாக்ல இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் நாங்க மாறிட்டோம், அணி மாறிட்டோம், பாஜகவுக்கு போயிட்டோன்ற மாதிரி எந்த சலசலப்பும் கிடையாது. இவங்க முழுக்க இன்டாக்ட். இவங்களுக்கு தான் வாக்களிக்க போறாங்க அப்படின்றது தெளிவாயிடுச்சு. தேர்தல் நடக்குது. தேர்தல் நடக்கும் பொழுது தெரியல தேர்தல் எப்படி நடக்கணும், மறைமுகமா நடக்கும். இது வந்து ஏன்னா ஒரு 36 MC தான் போய் வாக்களிக்க போறாங்க.
36 வாக்கு தான்.
வெறும் 36. பிரசைடிங் ஆஃபீஸர் உட்கார்ந்துருப்பாரு. அவர் முன்னா அவர் சீட்டை கொடுப்பாரு, இவங்க குத்தி பாக்ஸ்ல போடுவாங்க. இது எப்படி தேர்தல் நடக்குது அப்படின்னா, பாஜக மேயர், அப்புறமா வந்து இவங்க இந்தியா கூட்டணி மேயர், இன்னொரு பெட்டி வைக்கிறாங்க. இந்த பெட்டி எதுனா செல்லாத வாக்குகள். 3 பெட்டி. போட போறதே 36 வாக்கு தான்.
அதில் என்ன சொல்லாத அவருக்கு
போட போற நபர்கள் எல்லாருமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்கள். செல்லாத வாக்கு, செல்ற வாக்கு, இந்த அடிப்படை கூட அந்த கவுன்சிலர்களுக்கு தெரியாதா? அப்படியா போய் செல்லாத வாக்கு போட போறாங்க? அவங்களுக்கு என்ன ஓட்டே போட்டது கிடையாதா? இல்ல ஓட்டை பத்தி தெரியவே தெரியாதா?
எக்ஸ்ட்ரா நம்பர் போடும் போதே எனக்கு தெரியும் நீ ஏமாத்த போறேன்ற மாதிரி.
நீ 18ஆம் தேதி தேர்தல் நடத்தாத போதே ஏதோ திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த தடவை என்ன பண்றாரு, ஓட்டை என்றாரு. மொத்தமா 36 வாக்கு வந்துரும்ல, அதுல bjp, அடுத்து என்ன இந்தியா கூட்டணி, அடுத்து எடுத்து செல்லாத வாக்குன்னு போடுறாரு. பாத்துக்கிட்டு இருப்பாங்களா உட்காந்து ஏஜென்ட்ஸ்லாம், என்னடா அது செல்லாத வாக்குல போடுறாரு. சரி ஃபர்ஸ்ட் டைம் விட்டாங்க. ரெண்டாவது எடுத்து போடுறாரு bjp, இந்தியா கூட்டணி, செல்லாத வாக்கு, ரெண்டாவது செல்லாத வாக்கா யோசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவர் ஒரு வேலை பண்றாரு. அது இன்னைக்கு அந்த வீடியோவா எல்லா இடத்துலயும் பரவிக்கிட்டே இருக்கு. வாக்கு சீட்டு இருக்கு. வாக்கு சீட்டை எப்படி கையாளணும்னு இருக்கு. வாக்கு சீட்ல ப்ரெசைடிங் ஆஃபீஸரா இருந்தாலும் கூட டச் பண்ணக்கூடாது. அதை அதுல என்ன இருக்கோ அதை எடுத்து காமிச்சு அப்படி போடணும். முதல்ல என்னதுன்னா எதிரில் உட்காந்துருக்க ஏஜென்ட்ஸுக்கு காமிக்கணும். பாத்தீங்களா இதுல குத்தி இருக்கு, bjp ல குத்தி இருக்கா, bjp பெட்டியில போடுறேன், இந்தியா கூட்டணியில குத்தி இருக்கா, இந்தியா கூட்டணியில போடுறேன் அப்படின்னு காமிக்கணும்.
போட்டிருக்காங்க பூத் ஏஜென்ட்.
இவர் உட்கார்ந்து என்ன பண்றாரு, வாக்கு சீட்ல எதையோ எழுதுறாரு.
எங்க மேக்ஸ் டீச்சர் எழுதுவாங்க, இன்னும் நிறைய மார்க் வாங்கணும், ரிமார்க்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி உட்காந்து எழுதிட்டு இருக்காரு.
இன்னொன்னு செய்வாங்க, 10 மார்க் வாங்கியிருப்பான் 100க்கு, பக்கத்துல ஒரு 0 போட்டு 100 ஆக்குவான்.
இன்னொரு முட்டையை போட்டு அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கு.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இவரு. இந்த அணிலுக்கு தான் 18ஆம் தேதி உடம்பு சரியில்லைன்னு தேர்தல் தள்ளி வச்சாங்க. இந்த அணில் தான் வந்து பாஜகவோட மைனாரிட்டி விங்ல பொறுப்புல இருந்தவர்.
அதே அணில் இங்க வந்து முட்டையும் போட்டுட்டு இருக்கு.
இந்த அணில வந்து இங்க வந்து அந்த சீட்ல கிறுக்குறாரு. உனக்கு நல்லா தெரியும், வாக்கு சீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சீலை தாண்டி வேற ஏதாவது மை இருந்தாலோ வேற ஏதாவது கிறுக்கல்கள் இருந்தாலோ செல்லாத ஓட்டு. இது எல்லாத்துலயுமே பொருந்தும், எல்லா தேர்தல்களையும் இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா நம்ம ஆளுங்கெல்லாம் போய் அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்தா முடிஞ்சிச்சு செல்லாத ஓட்டு.
அந்த வடிவேல் சார் அந்த காமெடி தான் ஞாபகம் வருது. தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, ஏணிக்கு ஒரு குத்துச்சுன்னா அது செல்லாத வாக்கு. அதே மாதிரி போட்டதே 36 வாக்கு. இதுல இப்படி அவர் 8 வாக்குகளை செல்லாத வாக்குன்னு சொல்றாரு. 8, 1 2 இல்ல, அவரே பண்றாரு அப்படின்ற வீடியோ அவங்க வெளியிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
அதே அவரே பண்ணி
அவர் பண்ணது அவர் தான் அப்படின்ட்டு. தெரியாம ஒண்ணு நடக்கலாம், பாக்குற மக்கள் புரிஞ்சுக்கணும். தெரியாம ஏதாவது ஒண்ணு நடக்கலாம். சாதாரண மக்கள் போய் ஓட்டு போடும்போது அவங்களுக்கே தெரியாம சில வயசானவங்க கை நடுக்கத்துல குத்துவாங்க, நடுவுல கோட்டுல குத்திடுவாங்க, இல்லாட்டா அவங்க வச்சு இழுத்துருவாங்க, இல்லாட்டினா ஒரு கட்சிக்கு போறதுக்குள்ள இன்னொரு கட்சிக்கு போட்டுட்டு ஐயோ தப்பாயிடுச்சேன்னு சொல்லிட்டு இன்னொரு கட்சிக்கு போடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். கவுன்சிலர் போய் வாக்கு போட போறாங்கங்க, மொத்தமே 36 வாக்குங்க. அதுல 8 பேர் செல்லாத வாக்குன்னு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா முதல்ல? அதுக்கான ஏதோ ஒண்ணு நடக்கிறதா கூட ஓகே ஒத்துக்கலாம். சரி, ஏதோ தெரியாம 2 நடந்துச்சுன்னு ஒத்துக்கலாம். 8 வாக்கு, அந்த 8 பேருமே இந்தியா கூட்டணியை சேர்ந்த கவுன்சிலர்கள் தான் விஷயம். 8 பேருமே இந்தியா கூட்டணியை சேர்ந்த கவுன்சிலர்கள். 8 வாக்கு செல்லாதுன்னு அறிவிச்சு இவங்க 8 வாக்கு செல்லாததுனால இப்ப என்ன ஆகும்? பாஜக 16 வாக்கு, இவங்களது 12 வாக்கு, 12 வாக்கு தோத்துட்டாங்க.
பாஜக வேட்பாளர் மேயர் ஆயிட்டார்.
பாஜக வேட்பாளர் வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு அறிவிக்கிறாங்க. அவ்வளவு அநியாயமான ஒரு விஷயம், கண்ணு முன்னாடி நடந்திருக்க ஒரு விஷயம், ஒரு அநியாயம். இப்படியும் தேர்தலில் ஜெயிக்க முடியுமா? 76 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து காந்தி படுகொலை செய்யப்பட்டார். 76 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் படுகொலை செய்யப்பட்ட அதே நாள் இந்தியாவுடைய ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது இன்னைக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சுமத்துறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான நடவடிக்கையில பாஜக ஈடுபட்டிருக்கு அப்படின்றதா எல்லாரும் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. எதிர்கட்சிகள் இன்னைக்கு இவர் பேசியிருக்கிறாரு, ராகுல் காந்தி பேசியிருக்கிறாரு, மல்லிகார்ஜுன கார்கே பேசியிருக்கிறாரு, ஆம் ஆத்மி பார்ட்டியை சேர்ந்த லீடர்ஸ் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. மற்றபடி இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. இப்படியாக ஒரு கட்சி
எப்படியாவது நாங்க ஜெயிப்போம், எந்த ரூட்டானா பயன்படுத்துவோம். ஒண்ணு வாக்கு நீ செலுத்தி நான் ஜெயிப்பேன், எப்படி அப்படி அது முடியலையா ப்ரிசைடிங் ஆஃபீஸர் வச்சு ஜெயிப்பேன், அதுவும் முடியல அதுக்கு மேல நான் ஏதாவது வச்சு ஜெயிப்பேன் அப்படின்னு அவ்வளவுதான் இதனுடைய சாராம்சம்.
சாராம்சம் அப்படிதான். இது எல்லாருமே சொல்றாங்கல்ல. இப்போ நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய கருத்துல இருந்து பார்ப்போம். பாவம் அவர் சங்கி இல்லை, பட் ஆனா அவர் சொன்ன கருத்து இருக்கு. இதுல வந்து சங்கின்றது தப்பான கருத்து, ஆனா அவர் சொன்ன ஒரு கருத்து இருக்கு.
அது சங்கீதமான கருத்து.
யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா யார் அப்படின்னா நரேந்திர மோடி. இவர் வந்து யாருன்னா அர்ஜுனர், அவர் கூட இருக்கிறவர். இப்போ அந்த அர்ஜுனரை தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வித்தைக்காரர்
சிஏ கொண்டு வந்ததை வந்து அதை சிலாகிச்சு சொல்லியிருப்பாரு.
சிலாகிச்சு சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா.
எப்படி கொண்டு வந்தாங்க அப்படியே டப்புன்னு அப்படி திருப்பி போடுற மாதிரி விஷயத்த.
அப்ப அவரை தான் சொல்றாங்க தேர்தலில் வெற்றி பெறுவது அப்படின்றது.
அதான் நான் இந்த ஜென்ரலாவே இப்ப நீங்க பூத் கேப்சரிங், ஓட்டு போடுறது, இப்ப எதை வேணா வச்சுக்கலாம். எண்ட் ஆஃப் யார் ஜெயிக்கிறா, அரசியல ஜெயிக்கிறது யாரு? இது பேர் ஒரு சாணக்கியத்தனம். amitshah வந்த அப்புறம் பாரு bjp யோட பேட்டர்னையே மாத்திட்டாங்க. எப்படி இருந்தாலும் ஜெயிப்பாங்க. எலெக்ஷனை ஜெயிக்கிறது ஒரு மந்திரம் அப்படின்னா அதற்கான குரு யாரு, அதற்கான அந்த அந்த திங்க் டேங்க் யாரு அப்படின்னா அவர் வந்து amitshah தான். நான் ஒரு ஏழை வீட்டுக்கு போய் சாப்பிட்றாரு, ஒரு ட்ரைபல் வீட்டுக்கு போய் சாப்பிட்றாரு அப்படின்னா அங்க ஒரு ஓட்டை அவர் கவர் பண்றாரு. இந்த டாக்டிக்ஸ் எல்லாமே அவர் வந்து அவ்வளவு ஓடா தேரார், உழைச்சு உழைச்சு ஃபுல்லா அலைஞ்சிக்கிட்டே இருப்பாரு. I think பாஜக தலைவராக இருந்தப்போ அப்படிதான் ரொம்ப சிலாகிச்சு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப ஜேபி நட்டா வந்த அப்புறம் பெருசா பேச கிடையாது. பட் பாஜகவோட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, எலெக்ஷன் அப்ரோச் இருக்குல்ல, அது வந்து எண்ட் ஆஃப் the டே ஜெயிக்கிறாங்க. உனக்கு என்ன ஜெயிக்கணும், ஜனநாயகத்தை ஜெயிக்கணும் ஒருத்தர், நான் எப்படி வேணா ஜெயிப்போம், இந்த ரூட்டானா பயன்படுத்தி ஜெயிப்போம்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இந்த வாதம் ஒரு கேவலமான வாதம் இல்லையா? உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது.
சாணக்கியவாதம் இது.
ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது. அந்த ஓட்டப்பந்தயத்துல ஒரு 4 பேர் ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒருத்தர் தான் டாப் ரன்னரா இருக்கிறாரு. அவரை வந்து ஏதாவது பண்ணி விட்டோம்னா அந்த இடத்துக்கு ரெண்டாவதுல இருக்கிறவர் வந்துருவார் அப்படின்னா, அவருக்கு நான் அவருக்கே தெரியாம ஒரு போதைப் பொருளை அவர் சாப்பிட்ற சாப்பாட்டுல கொடுத்துட்றேன். அவர் சாப்பிட்டுறாரு, ஓடி வின் பண்ணிடுறாரு. வின் பண்ணதுக்கு பிறகு கண்டிப்பா டெஸ்ட் பண்ணுவாங்க. சாம்பிள்ல அவர் வந்து போதை மருந்து உட்கொண்டார். ஆகவே அவர் முதல் பதக்கம் பறிக்கப்படுது. அப்ப யாருக்கு கொடுக்கப்படும் ரெண்டாவது பதக்கம்?
ரெண்டாவது
ரெண்டாவதா வந்தவரும் கொடுக்கப்படும். இதுவும் கூட வெற்றி தான். இது ஒரு வெற்றியா? முதல்ல இப்படி ஒரு வெற்றி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எப்படி வேணா ஜெயிக்கலாம்னு சொல்றாங்க.
எப்படி வேணா இது எப்படி ஜனநாயகமாகும்? நான் வந்து போடுறேன், வாக்கு போடுறேன் ஒருத்தருக்கு போய் இவருக்கு தான் சேரணும் அப்படின்ட்டு. என் வாக்கு நான் உண்மையிலேயே போட்ட வாக்கு தான், அதுல எந்த குளறுபடியும் கிடையாது. ஆனா அந்த வாக்கு செல்லாத வாக்குன்னு தூக்கி ஒருத்தர் தூக்கி போடுறாருன்னா இதுக்கு பேர் ஜனநாயகமா? என்னுடைய விருப்பம் அங்க நிறைவேற்றப்படல, ஜனநாயகத்துல என்னுடைய விருப்பத்தை நான் பதிவு செய்யறேன். அப்போ அந்த விருப்பம் அங்க நிறைவேற்றப்படலைன்னா இது ஜனநாயகமே இல்லைன்னு அர்த்தம்ல. எப்படி வேணா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். யோசிச்சு பாரு, இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர் எப்படி வந்து இப்படி இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறி இருப்பாரு, பாஜக ஆதரவோடு மீண்டும் ஆட்சி அமைச்சிருப்பாரு. அவருடைய தொடர்ச்சியான அவருடைய நடவடிக்கை இப்படித்தான் இருக்கு. பட் இந்த சமயத்துல இப்படி நடந்ததுக்கு காரணம் என்ன? ஏன்னா இந்தியா கூட்டணின்னு ஒன்று உருவாகி அவர் தான் கன்வீனர் ஆக போறாரு, பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக கூட அவர் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற ரேஞ்சில் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு பேக் அடிச்சு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யறாரு என்றது அவர் கட்சியை சேர்ந்தவங்களே சொல்றாங்க. 2026க்கு பிறகு அவர் வந்து அமைதியான இந்த மாதிரி பிரச்சனை இல்லாத, யாரு லாலு பிரசாத் யாதவுக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்காங்களே ஒரு பிரச்சனை, டெய்லி வா வா வான்னு உடம்பு சரியில்லாதவரை கூப்பிட்டு பதில் சொல்லு பதில் சொல்லு பேசு பேசு பேசுன்னு சொல்லிட்டு இடி அவரை அலைய வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி அவரையும் அலைய வைத்து விடக்கூடாது அப்படின்றது நிதிஷ்குமார் உணர்ந்திருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு பாஜக கொடுத்த நெருக்கடிக்கு பணிஞ்சிட்டாரு அப்படின்றதான் இன்னைக்கு நிதிஷ்குமார் இல்ல, நிதிஷ்குமார் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபர் சொன்னதாக ஊடகங்கள் வெளியிட்டு இருக்கிறாங்க. அவர் பேரை சொல்லிட்டோம்.
பாஜகவோட இந்த அரசியல் நடவடிக்கைகளை சிலாகிக்கிறவர்களுக்கு இல்ல இதுதான் அரசியல், அரசியல் எது வேணா செய்யலாம், எல்லாமே தர்மம் தான், எப்படி வேணா நம்ம ஜெயிக்கலாம், என்ன ரூட்டானா பயன்படுத்தலாம், கடைசியா யார் ஜெயிக்கிறா, நம்ம ஜெயிக்கிறோமா இல்லையன்றது மட்டும்தான் மேட்டர்னு பேசக்கூடிய நபர்களுக்கு
இது கேவலம் இல்லையா? நான் கேட்கிறேன், லாலு பிரசாத் யாதவ் இந்த அளவுக்கு நீங்க நெருக்கடி உள்ளாக்குறீங்கன்னா அவர் இந்த கூட்டணியில் இருக்கிறான்ற ஒரே காரணம் தான். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டை எடுத்துக்கோ, தமிழ்நாட்டுல இன்னைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியை இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சந்திக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய அரசு சந்திக்குது அப்படின்னா அதற்கு காரணம் அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரே காரணம் தான்.
அமைச்சர்கள்
ஸோ இப்படியாக ஒரு கட்சியை பணிய வைப்பது, அந்த எதிர்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, அந்த ஆட்சியை கவிழ்ப்பது, அதன் மூலமாக ஆட்சி அமைப்பது. இந்த இடத்துல ஒரு நல்ல ஞாபகம் இருக்கு. ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அதிமுகவை சேர்ந்த 30 எம்எல்ஏக்கள் மேல வந்து தொடர்புல இருந்தாங்க அப்படின்னு திமுக தரப்புல சொன்னாங்க. நாங்க அப்படியாக ஆட்சிக்கு வர்றதுக்கு விரும்பல, அவர்களை பயன்படுத்தி அப்படின்ட்டு. அப்ப இது ஒரு நாகரிகமான அரசியல். உண்மையில அப்படி இருந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, யாருக்கும் தெரியாது, அவங்க சொன்னதை வச்சுதான். பட் அப்படி உண்மையிலே இருந்து அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்காம இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு நாகரிகமான அரசியல். எவன் என்னன்னா பரவாயில்ல, எல்லா கட்சியும் நாங்க உடைப்போம், அவர் எப்படியான இருந்தாலும் பரவாயில்ல, அவர் முதலமைச்சரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, அவரை இப்படியாக அடித்து ஓட விடுவோம். அவர் வயசானவராக இருந்தாலும் சரி, இல்ல அவர் உடல்நிலை குறைவாக இருந்தாலும் சரி, அவரை அமலாக்கத்துறையை வைத்து விரட்டி விரட்டி அடிப்போம் அப்படின்னு யோசிக்கிறது உண்மையிலே வந்து ஜனநாயகத்துல இதை நம்ம என்ன பேர் சொல்லி அழைப்பது?
அதான் இது வந்து சாணக்கியத்தனமா எச்சத்தனமா அப்படின்றத நம்ம ஆடியன்ஸ் முடிவு பண்ணிட்டோம். இதே இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்து ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றொரு சாட்டத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.